ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஸ்டோரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, பிக் thank you. நேற்றுக்கு பெட் டைம் ஸ்டோரி ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆரம்பிச்சதுக்கு நிறைய பேர் வந்து ஃபீட்பேக்கு, நிறைய பேர் அவங்களுடைய ஆசீர்வாதங்கள், அப்புறம் அவங்களுடைய சந்தோஷத்தை எல்லாம் எனக்கு மெசேஜ் மூலமாக தெரிவிச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் ஆதரவுக்கு. கதைக்கு போகலாமா? அக்பர் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மிகப்பெரிய முகலாய சக்கரவர்த்தி. அக்பருக்கு வந்து ஒரு பிடிச்ச ஒரு பிரைவேட் மேங்கோ கார்டன் இருந்தது, ஒரு மாம்பழ தோட்டம். ரொம்ப ஆசையா அந்த கார்டன்ல வந்து அவர் சாயங்காலம் ஆனா ஒலாவ போவார் அந்த மாமர தோப்புக்குள்ள. கொஞ்ச நாளைக்கு அந்த மாங்காய் வந்து வர ஆரம்பிச்சிருந்தது, மாம்பழம் பழுக்க ஆரம்பிச்சிருந்தது. அக்பர் நினைச்சா சரி இதெல்லாம் நல்லா பழுத்தோன்னா நல்லா இருக்கும், நமக்கு மேங்கோ சீசன் ஃபெஸ்டிவல் பண்ணலாம் அப்படின்னு. ஆனா அவர் வந்து சில நாளா போகும்போது அந்த மாம்பழம்லாம் சிலதெல்லாம் கீழே விழுந்திருக்கிறது, அப்புறம் கீழே விழுந்து அது கொஞ்சம் உடஞ்ச அந்த மாம்பழ சாரெல்லாம் தெரிச்சிருக்கிறது, இதெல்லாம் பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருது. அதாவது ராஜா வீட்டு தோட்டத்துக்குள்ள யார் அவ்வளவு தைரியமா வந்து மாம்பழத்தை எடுக்கிறா, இதை நம்ம பார்க்கணும் அப்படின்னுட்டு அவர் வந்து ஆட்களை அனுப்பிச்சு, நீங்க வந்து ரொம்ப 24 hours விஜிலண்டா இருக்கணும், ஏன்னா பெரிய செவுரு இருக்கு, இருந்தாலும் யார் உள்ள வரா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னோடனே அவர் பார்க்கறா, கண்டுபிடிக்கிறா. என்ன அப்படின்னா 2-3 ஒரு பசங்க நிறையா வந்து அவ என்ன பண்றான்னா அங்கேருந்து வெளியிலேருந்து கல் எடுத்து எரியறா. அந்த கல் எடுத்து எரியும் போது அந்த விழற மாம்பழம் எங்கேயா வெளியில செவருக்கு வெளியில விழுந்ததுன்னா அதை பொறுக்கி எடுத்துட்டு போறா. ஸோ இதை வந்து இந்த பசங்க தான் வந்து இந்த வேலையை பண்றது அப்படிங்கிறது இந்த விஷயத்தை கொண்டு அந்த சோல்டர்ஸ்லாம் போய் அக்பர் கிட்ட சொல்றான், இந்த மாதிரி பசங்கள்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு. அக்பருக்கு வந்ததே கோபம், இந்த பசங்களை நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னுட்டு அவர் வந்து பார்க்கறாரு. நிஜமாவே வந்து பசங்க தான் வந்து எடுத்துன்னு இருக்கு. அப்ப சரி அவர் வந்து அந்த பசங்களை பிடிச்சுன்னு வர சொல்றார். அப்ப பிடிச்சுன்னு வந்த உடனே அந்த வீரர்கள்லாம் கேட்கற, இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு. அந்த பசங்களுக்கா ஒரே பயம், அக்பருக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம நிற்போம், இது அக்பருடைய ஒரு தோப்பு அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாம போயிடுதுன்னு பயந்து நிற்கிறேன். அக்பர் என்ன பண்ற, சரி இந்த பசங்களுக்கு என்ன பெரிய தண்டனை கொடுக்கறது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய தண்டனை எல்லாம் இந்த மாம்பழ திருட்டுக்கு கொடுக்க முடியாதுன்னுட்டு அக்பர் என்ன பண்றாரு அப்படின்னா எல்லாரையும் வந்து ஒரு இடத்துல வந்து நிக்க வச்சு, நல்ல வெயில் அதுல வந்து நிக்க வச்சு, வெறுங்காலில் நிக்க வச்சு ஒரு 100 தோப்பு காரணம் போடுங்கோ அப்படின்னு அவர் பனிஷ்மெண்ட் கொடுக்குறார். இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னுட்டு.
இதை வந்து அப்ப பீர்பால் அந்த பக்கம் வந்துட்டு இருக்கார், அதை பாக்குறார். பீர்பால் பார்த்த உடனே மனசு கஷ்டமா இருக்கு. அப்ப பீர்பால் என்ன பண்றார், அக்பரை நோக்கி வர்றார். அக்பர் வந்து பீர்பால் வர்றதை பார்த்த உடனே சரி, எப்போது பீர்பால் வந்தவொடனே அக்பரை பார்த்து ஒரு கிரீட்டிங் பண்ணுவார். அதுக்கப்புறம் அக்பர் கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்பார். ஆனா இந்த தடவை என்ன பண்றார், பீர்பால் நேரா வர்றார். வந்து போய் அந்த மாமரத்தை வந்து போய் கட்டி பிடிச்சுக்கிறார். அந்த செவுத்து பக்கமா இருக்கிற மாமரத்தை கட்டி பிடிச்சின்றத அக்பர் பாக்குறார். பார்த்த உடனே இது என்ன பீர்பால் வந்து ஒரு விசித்திரமான ஒரு விஷயத்த பண்றாரு அப்படின்னுட்டு பீர்பாலை வந்து கூப்பிட்டு கேட்கிறார். பீர்பால், நான் இங்க நிக்கிறது உன் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு. ஓ, நான் பார்த்தேனே உங்களை, நான் பார்த்தேன், நீங்க வந்து அந்த பசங்களுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதையும் பார்த்தேன், பார்த்துட்டே தானே நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்ன உடனே, என்னை பார்த்தும் கூடவா நீ வந்து எனக்கு வந்து ஒரு வணக்கம் சொல்லலை, என்னோட பேசல, நேரா போய் இந்த மரத்தை போய் கட்டி பிடிச்சுக்கிறியே, இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னுட்டு உன்னோட செய்கையெல்லாம் எல்லாமே ரொம்ப விபரீதமா இருக்கு அப்படின்னு அவர் சொல்லவும், அப்ப பீர்பல் சொல்றார், இல்ல அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு உடனே அக்பர் அது என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். இப்ப பீர்பால் சொல்றார், இன்னைக்கு வந்து இந்த மரம் வந்து உங்களை விட ரொம்ப உயர்ந்ததா இருக்கு, உங்களை விட ரொம்ப சிறந்த ஒரு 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 விஷயமா எனக்கு தெரியறது, அதனாலதான் நான் இந்த மரத்தை வந்து போய் நான் கட்டிக்கிறேன், இந்த மரம் வந்து எனக்கு சில பாடங்களை வந்து இன்னைக்கு கத்து கொடுத்துருக்கு அப்படின்னு அவர் சொல்லவும் அக்பருக்கு இன்னும் வந்து ரொம்ப கன்ஃபியூஷனா போயிடுறது. என்னடா பீர்பால் சொல்றது ஒன்றும் புரியலன்னு பீர்பால்கிட்டே கேட்பான்னு கேட்கிறார். பீர்பால் சொல்றார், இல்ல இந்த மரம் பாருங்கோ சக்கரவர்த்தியாரே, தன்னை தினம் வந்து அடிக்கிறாங்க இந்த பசங்க, கல்லால அடிக்கிறவனுக்கெல்லாம் இந்த மரம் என்ன பண்றது அப்படின்னா ரொம்ப திதிப்பான மாம்பழத்தை கிஃப்டா தந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு அடிக்கும் ஒரு மாம்பழத்தை அது தர்றது. ஆனா நீங்க வந்து பாருங்க, ஒரு தப்புமே பண்ணாத உங்களை வந்து ஒரு ஒரு துன்புறுத்தலும் உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டத்தையே கொடுக்காத இந்த பசங்களுக்கு நீங்க வந்து கோவத்தினால இவ்வளோ பெரிய ஒரு பனிஷ்மெண்ட்டை நீங்க கொடுத்துருக்கீங்களே, அப்போ அதை பார்க்கும்போது உங்களை விட எனக்கு இந்த மரம் தான் வந்து பெருசா தெரியறது, ரொம்ப உயர்ந்ததா தெரியறது அப்படின்னு சொல்லவும் அக்பருக்கு வந்து அப்பதான் புரியறது. அடாடா, உலகத்தையே வந்து நம்ம கட்டி ஆள்றோம், நிறைய இடத்த நம்ம ஜெயிச்சுட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கோமே, நமக்கு வந்து இந்த சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இல்லையே, இவ்வளோ பெரிய தோப்புல எல்லாம் இருக்கு, இருந்தாலும் ஏதோ ஒரு மரத்துல இருந்து கொஞ்சம் பழம் போச்சுன்னா தான் என்ன அப்படின்னு அதை வந்து பொறுத்துக்கிறதுக்கு உண்டான ஒரு மனோபாவம் நம்மள்ட்ட இல்லாம போயிடுதே அப்படின்னுட்டு அவர் அக்பரை வந்து உடனே பீர்பால கட்டி பிடிச்சுக்கிறாராம். இந்த கதை வந்து ரொம்ப முக்கியமான விஷயத்த நமக்கு சொல்லி தருது. பீர்பல் இது மூலமா அக்பருக்கு மட்டும் சொல்லல, நமக்கும் தான் இந்த கதை. என்ன அப்படின்னா, இந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில தினம் யாராவது ஏதாவது சொன்னானாக்க நமக்கு உடனே கோவம் வந்து அதை வந்து நம்ம ரிட்டாலியேட், அதாவது அதுக்கு ஒரு பதிலடி தரணும்னு நினைக்கிறோமே தவிர இந்த மரம் மாதிரி இருக்கணும், இருக்க நம்ம பழகிக்கணும். அப்படின்னா எனக்கு நீ என்ன பண்ணினாலும் சரி நான் உனக்கு மாம்பழத்தை தரேன் அப்படின்னு, நீ எனக்கு கஷ்டம் பண்ணியா நான் உனக்கு நல்லது பண்றேன், இந்த மாதிரி ஒரு பொறுமை. இதை வந்து நம்ம பொறுத்துக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மள வந்து ஒரு ப்ரொவோக்கிங் சுச்சுவேஷன், நம்மள வந்து ஒரு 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 குத்தி காட்டி நமக்கு ஒரு கோபத்தை தூண்டக்கூடிய ஒரு ஒரு நிலைமையிலையும் நம்ம பொறுமையை கடைபிடிக்கிறது இருக்கு பாருங்க. இதுதான் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு வர்ச்சு, அதாவது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நம்ம லைஃப்ல வந்து கடைபிடிக்கணும். எப்படி அப்படின்னா, அப்படி பண்ணா என்ன ஆகும் அப்படின்னா, அப்படி பண்ணினாதான் நமக்கு உறவுகள்லாம் வந்து நமக்கு வந்து உறவுகள்ல நமக்கு உறவுடைய ஒரு வேல்யூவும் தெரியும். அதுக்கப்புறம் அந்த உறவுகளுக்கு நம்மளுடைய அருமை வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறமாவது புரிய ஆரம்பிக்கும். நீ இல்லைனாக்கா எதுக்கு எடுத்தாலும் நம்ம வந்து சண்டை போட்டு போட்டோம்னா ஜெயிப்போம், நம்ம ஜெயிப்போமே தவிர அவங்க மனசுல வந்து நம்ம தோத்து போயிடுவோம். சோ எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு பூமாலைய ஒருத்தன் ஒரு பூவை எடுத்து நல்லா கசக்கி தூக்கி எறிஞ்சாலும் அந்த பூ கசங்கி தூக்கி போயிடுறது, ஆனாலும் அவன் கையில வந்து அந்த வாசனை இருக்கும். அந்த மாதிரிதான் வந்து நம்ம இருக்கணும். நம்மளை கசக்கி தூக்கி எறிஞ்சா கூட நம்மள வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதை தான் நம்ம செய்யணும். இதுதான் வள்ளுவர் வந்து பொறையுடைமைன்னு ஒரு அதிகாரம் எழுதி, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல். நமக்கு ஒருத்தன் கஷ்டம் கொடுத்தா அவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணணும். பண்ணுறது மட்டும் இல்ல, பண்ணிட்டு விட்டுறணும். அதை சொல்லி சொல்லி காட்டிட கூடாது. நீ எனக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்தா நான் உனக்கு நல்லது பண்ண பாத்தியா அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த மரம் வந்து நான் உனக்கு ஒரு மாம்பழத்தை தந்தேனே அப்படின்னு என்னைக்கா சொல்லி காட்டுமோ? சொல்லி காட்டாது. இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.